அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி tomato egg toast பார்க்கலாம். இது ஒரு பேலியோ முறை உணவு. இது ஒரு பேலியோ பீப்புள் எடுக்கிறதா இருந்தால் ஒரு ஹோல் மீலாக இதை எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் காமன் மேன் உணவு எடுக்கிற நார்மல் பர்சன்ஸாக இருந்தால் இது வந்து நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு அதில் சேர்க்குறேன். நார்மல்னா நீங்கள் க நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சீரகத்தூள் சேர்க்குறேன். பேலியோ உணவு முறையில் கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்க்க மாட்டோம், அதனால் கடுகு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் ஃபுட்டுக்காக எடுக்கிறீங்கன்னா கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கூட கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ நெய்யில் கடுகு போட்டிருக்கேன், சீரகத்தூள் போட்டிருக்கேன் கால் டீஸ்பூனுக்கு, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம். இது கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும், ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது இது மாதிரி இஞ்சி பூண்டு விழுது கால் டீஸ்பூன் அளவுக்கு. நான் எல்லா மசாலுமே கம்மியாக தான் போடுவேன், ஸ்பைசஸ் கம்மியாக தான் இருக்கும் என்னோடய ஃபுட்டில், அதனால் நான் இவ்வளோ கம்மியாக போடுறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும் இல்லை அதிகமாக முட்டை போடுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு இந்து உப்பு சேர்த்திருக்கேன். அரை டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திருக்கேன். முக்கால் டீஸ்பூனுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்திருக்கேன். இது வெறும் கலர் தான் கொடுக்கும், காரம் கொடுக்காது. ஒரு சின்ன தக்காளி, ரொம்ப சின்னதாக இருந்தால் ரெண்டு கூட எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மிக்சியில் ஒரே ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்திட்டு அடுப்பு மீடியமில் வச்சுருக்கேன். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகட்டும். மிக்சி வாஷ் பண்ண தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அது இதோட சேர்த்திருக்கேன். இப்போ ஹையில் இருக்கலாம், மீடியம் ஹை அந்த இதில் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அந்த பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, தண் தண்ணியெல்லாம் அப்படியே டக்குன்னு சுண்டிடும். மீடியம் ஹையில் வச்சா போதும். இப்போது அடுப்பு ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு முட்டை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நல்லா கழுவிடுங்க. அந்த மண் தூசியெல்லாம் இருக்கும். கழுவிட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கணும். அப்படியே இந்த குழம்புல இந்த கிரேவியில் அப்படியே அதை ஊற்றிடலாம்.
மூணு முட்டை நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை அப்படியே ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டோன்னா ஒரு சைடு அப்படியே ஹாஃப் பாயில் புல்சை மாதிரி வெந்துடும். இதில் கவனிக்க வேண்டியது அடுப்பு கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்தில் இந்த மாதிரி ஆயிருக்கு. இது அந்த கிரேவியோடு சேர்த்து திருப்பி போடலாம். ஃபுல்லாக அப்படி வராது, குழம்போட சேர்த்திங்கிறதுனால வர வரைக்கும் திருப்பி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படியுமே வெந்துடும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மறுபடியும் மூடி வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். அந்த சூட்லேயே கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். சூப்பரான Tomato egg toast ready. இது அப்படியே சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். மேலோட கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட வேண்டியது தான். சூடாக சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா ஆறுனா கொஞ்சம் அந்த எக்கு வந்து கொஞ்சம் ஆம்லெட்லாம் ஆறுனா ஒரு மாதிரி இருக்கும்ல, அப்படி இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லஞ்ச் பாக்ஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.